Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மத்தேயு 28ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். கர்த்தருடைய தூதன் வானத்திலிருந்து இறங்கி வந்து வாசலில் இருந்த கல்லை புரட்டி தள்ளி அதன் மேல் உட்கார்ந்தான். மத்தேயு 28ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். சாராளை விட்டு ஓடிப்போன ஆகாரின் அங்கலாய்ப்பை கேட்டு கர்த்தருடைய தூதனானவர் அவளை சந்தித்து, நீ திரும்பி போய் அடங்கியிரு என்று சொல்லி, உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், அது பெருகி எண்ணி முடியாததாய் இருக்கும் என்று ஆசீர்வதித்தார். ஆபிரகாம் தன் குமாரன் ஈசாக்கை பலியிட கத்தியை எடுத்தபோது கர்த்தருடைய தூதனானவர் தோன்றி, உன் பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை மிகவும் பெருக பண்ணுவேன், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்று ஆசீர்வதித்தார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த மோசேக்கு முட்செடியில் தோன்றிய கர்த்தருடைய தூதன், நீ இஸ்ரவேல் புத்திரராகிய என் ஜனத்தை எகிப்திலிருந்து அழைத்து வரும்படி உன்னை பார்வோன் இடத்துக்கு அனுப்புவேன் வா என்று சொல்லி அவனை வரவழைத்து ஆசீர்வதித்தார். எகிப்திலிருந்து புறப்பட்டு சென்ற தன்னுடைய ஜனங்களாகிய இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் கர்த்தருடைய தூதனானவர் பாதுகாப்பாக சென்றார். கிதியோனை சந்தித்த கர்த்தருடைய தூதனானவர், உனக்கு சமாதானம், பயப்படாதே, நீ சாவதில்லை என்று சொல்லி ஆசீர்வதித்தார். யோசேப்பு மரியாளை மனைவியாக சேர்த்து கொள்ள பயந்தபோது ஒரு தேவதூதன் வந்து, யோசேப்பே, நீ மரியாளை சேர்த்து கொள்ள பயப்படாதே என்று சொன்னான். ஏரோது ராஜா பிள்ளையை கொலை செய்ய தேடிய போது ஒரு தேவதூதன் யோசேப்பின் சொப்பனத்தில் வந்து, பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு போ என்று சொன்னான். கர்த்தருடைய தூதன் எகிப்திலே யோசேப்புக்கு தோன்றி, பிள்ளையை கொலை செய்ய தேடின ஏரோது ராஜா இறந்து விட்டபடியால் நீ பிள்ளையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு எருசலேம் தேசத்துக்கு போ என்றான். வனாந்தரத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சோதித்த பிசாசானவன் அவரை விட்டு விலகி போன பின்பு அவரை தேற்றும்படி தேவ தூதர்கள் வந்து பணிவிடை செய்தார்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து தம்முடைய சீசர்களுக்கு முன்பாக கலிலேயாவுக்கு செல்லும்படியாக கல்லறையின் வாசலில் வைக்கப்பட்டிருந்த கல்லை தேவதூதன் புரட்டி தள்ளினான். இப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் பயந்தவர்களுக்கும் ஒடுங்கி போனவர்களுக்கும் தள்ளப்பட்டவர்களுக்கும் துரத்தப்பட்டவர்களுக்கும் கர்த்தருடைய தூதனானவர் தோன்றி ஆற்றி தேற்றி உதவி செய்து ஆசீர்வதித்தார். இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஏதாவது ஒரு காரியத்திற்காக பயந்து போய் இருக்கிறோமா? கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆசீர்வாதம் தடைபட்டு இருக்கிறதா? நம்முடைய வாழ்க்கையின் முன்னேற்ற பாதை அடைக்கப்பட்டு இருக்கிறதா? வனாந்தர வாழ்க்கையில் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறோமா? கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாமும் அவருடைய சித்தப்படி அவருக்கு பயந்து அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது வானத்திலிருந்து நமக்கும் ஒரு தேவதூதனை அனுப்புவார். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பயத்தை நீக்குவார். நமக்கு வழியை கற்றுக் கொடுப்பார். நமக்கு முன்பாக நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு தடையாக இருக்கிற எல்லா தடைகளையும் புரட்டி போட ஒரு தேவதூதனை கர்த்தர் கட்டாயம் நமக்கு அனுப்புவார். எனவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாமும் நித்தமும் தேடுவோம். அவர் நமக்கு நியமித்த தேவதூதனை சந்திப்போம். ஆசீர்வாதங்களை பெற்று சுகமாய் சமாதானமாய் வாழ்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நித்தமும் அதிகாலை வேளையில் உம்மை தேடி ஓடி வருகிற எங்களுக்கு முன்பாக அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா அடைப்புகளையும் தடைகளையும் தள்ளி போட்டு புரட்டி போட்டு எங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் செய்து எங்களை ஆசீர்வதிக்க எங்களுக்கு ஒரு தேவதூதனை கர்த்தர் கட்டளையிட வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.